Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதத்தின் முதல் நாள். நாம் நம் வீட்டில் எந்த ஒரு சுப காரியம் செய்ய ஆரம்பித்தாலும் நாம் வழிபடும் முதல் தெய்வம் நம் குலதெய்வம்தான். அப்படி இந்த ஆனி முதல் நாள் இன்று நம் குல தெய்வத்தை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல மாதமாக, நிறைவு நிறைந்த மாதமாக அமையும். இன்று ஆனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையோட பிறக்கிறது. ஆனி மாதத்தை மிதுன மாதம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் வெயில் குறைந்து வசந்த காலம் தொடங்கக்கூடிய காலம் இந்த ஆனி மாதம். கடவுளுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதும் மாலை நேரம் சொல்லப்படுது. மாலை நேரம் என்றாலே பொதுவாக எல்லோர் மனதிலும் ஒரு சந்தோஷம்தான் இருக்கும். ஏனென்றால் மாலை நேரத்தில் காற்று, இதமான காற்று இருக்கும். அப்படி எல்லாருக்குமே சந்தோஷமான நேரம்தான் மாலை நேரம். கடவுளுக்கும் அப்படிதான். இந்த மாதம் சந்தோஷம் நிறைந்த மாதம்தான். சந்தோஷத்தில் இருக்கும் இறைவனிடம் என்ன வரம் கேட்டாலும் சுலபமாக பெறலாம். அந்த வகையில் இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் செய்யும் இறை வழிபாடு உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் நிச்சயமாக. இப்படி இந்த ஆனி மாதம் முதல் நாளில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்ச தூரம் குலதெய்வம் இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பான முறையில் இந்த நாளில் நீங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக நாம் பெற முடியும். இன்று அதிகாலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சிடுங்க. எல்லாருமே பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு நிறையா பச்சரிசியை பரப்பிக்கிறணும். பச்சரிசி தான் இந்த வழிபாட்டுக்கு தேவை. தட்டு நிறைய பச்சரிசி பரப்பிட்டு அதில் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை கலந்து வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக ரெடி பண்ணிக்கோங்க. குல தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது மறக்காம உங்களுடைய முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. வழிபாடு செய்யும்போது உங்களுடைய குல தெய்வத்தோட பேர் என்ன பேரோ அதை 3 முறையாவது நீங்கள் உச்சரிங்க. நேரம் கிடைத்தால் எத்தனை முறை சொல்ல வேண்டுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். குறைந்தது 3 முறையாவது நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த வழிபாட்டை குடும்பத்தோடு நீங்கள் செய்யுங்க. செய்து முடித்த பிறகு இந்த தட்டில் பச்சரிசி வெல்லம் வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருந்துச்சுன்னா அந்த பசுமாட்டிற்கு நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி இந்த மாதிரி ரெடி பண்ண முடியலை அப்படின்னா இந்த ஆனி மாதத்தின் முதல் நாள் 2 வாழைப்பழமாவது பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கட்டு கீரையை வாங்கி உங்கள் கையால் பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் மதியம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமைத்த சாப்பாடை எச்சில் படாமல் காகத்திற்கு ஒரு கைப்பிடியாவது நீங்கள் வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்மா குறையும். இந்த ஆனி மாதம் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் நாளன்றும் இப்படி நீங்கள் செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் முன்னோர்களையும் நினைத்து இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்வில் அனைத்து நன்மையும் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆனி மாதம் முழுவதுமே சிவன் வழிபாடு சிறப்பானது. பெருமாள் வழிபாடு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அம்பாள் வழிபாடு நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் வெற்றி பெற செய்யும். உங்களுடைய விருப்பம் முடிந்தால் நான் சொன்ன மாதிரி குடும்பத்தோட கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பலன் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியம் தடை விலகும். குடும்பத்தில் தீராத கஷ்டம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரியாகும். இப்படி இந்த ஆனி மாதத்தில் எளிமையான வழிபாடை நீங்கள் செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். என்னோட பதிவை தொடர்ந்து பாருங்க. நன்றி.